எங்கள் அம்மா ஆட்சியிலே ஏரிகள் நிறைந்த மாவட்டம் விடியா திமுக ஆட்சியிலே நாலு குடிநீர்லாம் திண்டாட்டம். எங்கள் அண்ணன் எடப்பாடி ஆட்சியிலே ஏரிகள் எல்லாம் தண்ணீர். விடியா ஸ்டாலின் ஆட்சியிலே கழிவு நீர், கழிவு நீர். பராமரித்திடு, பராமரித்திடு. பாதாள சாக்கடை திட்டப்பணிகளை முறையாக பராமரித்திடு. தடுத்திடு, தடுத்திடு. கழிவுநீர் சாலைகளில் ஆறாக ஓடுவதை தடுத்திடு, தடுத்திடு. மேம்படுத்து, மேம்படுத்து. பொது சுகாதாரத்தை மேம்படுத்து, மேம்படுத்து. இடிந்து விழும் நிலையில் உள்ள குரோம்பேட்டை கணபதிபுரம் சுடுகாட்டு மேற்கூரையை மேம்படுத்து, மேம்படுத்து. கொண்டு வா, கொண்டு வா, மீண்டும் கொண்டு வா. ஏழை மக்கள் பயன்படுத்திக் கொள்ள சிற்றுந்துகளை மீண்டும் கொண்டு வா. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. வாக்களித்த ஏழை எளிய மக்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. போக்கிடு, போக்கிடு. குடிநீர் பற்றாக்குறையை போக்கிடு, போக்கிடு. உறுதி செய், உறுதி செய். பொதுமக்களின் சுகாதாரத்தை உறுதி செய், உறுதி செய்.
பொதுமக்கள் சுகாதாரத்தை உறுதி செய், உறுதி செய்.
ஸ்டாலின் ஆட்சியே, ஸ்டாலின் ஆட்சியே.
ஸ்டாலின் ஆட்சியே, ஸ்டாலின் ஆட்சியே.
ஸ்டாலினே, ஸ்டாலினே.
ஸ்டாலினே, ஸ்டாலினே.
ஆட்சி நடத்த தெரியாவிட்டால் ஆட்சியை விட்டு ஓடிவிடு.
ஆட்சி நடத்த தெரியாவிட்டால் ஆட்சியை விட்டு ஓடிவிடு.
ஆட்சியை விட்டு ஓடிவிடு.
ஆட்சியை விட்டு ஓடிவிடு.
ஆட்சி நடத்த துப்பற்ற, ஆட்சி நடத்த லாய்க்கற்ற, துப்பு கெட்ட விடிய அரசு, ஆட்சி நடத்த தெரியாத, ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, ஸ்டாலினே, ஸ்டாலினே, ஆட்சியை விட்டு ஓடிவிடு.
ஆட்சி நடத்த துப்பற்ற, ஆட்சி நடத்த லாயக்கற்ற, துப்பு கெட்ட விடிய அரசு, ஆட்சி நடத்த தெரியாத ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, ஸ்டாலினே, ஸ்டாலினே, ஆட்சியை விட்டு ஓடிவிடு.
அடுத்த கோஷங்கள் வந்து நம்முடைய மாவட்ட செயலர் வந்து எழுப்புவார். நான் எப்படி வந்துடுறேன்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், போராட்டம் இது போராட்டம். கஞ்சா போதையில் இருந்தும் போதைப் பொருட்கள் மயக்கத்தில் இருந்தும் இளைஞர்களை பாதுகாக்க ஆர்ப்பாட்டம். கிடைக்குது கிடைக்குது விடியா திமுக ஆட்சியிலே மூலை முடுக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது, விதவிதமாய் போதைப் பொருட்கள் கிடைக்குது. ஒழிப்போம் ஒழிப்போம், தமிழகத்தில் போதைப் பொருள் புழக்கத்தை ஒழிப்போம். அள்ளி தந்த வாக்குறுதிகளோ கடலளவு கடலளவு, நிறைவேற்றிய வாக்குறுதிகளோ கடுகளவு கடுகளவு. கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம், லாக்அப் மரணங்களை கண்டிக்கின்றோம். தொடருதே தொடருதே, யார் அந்த சார்கள் என்ற கேள்வி தொடருதே தொடருதே. ஒழிப்போம் ஒழிப்போம், விடியா திமுக அரசின் அராஜகங்களை ஒழிப்போம். காப்போம் காப்போம், ஜனநாயகத்தை காப்போம். மக்கள் கண்களில் கண்ணீரு விடியா ஆட்சியின் கோளாறு, விடியா ஆட்சியின் கோளாறால் நம் மக்கள் கண்களில் கண்ணீரு. நெருங்கிவிட்டது நெருங்கிவிட்டது, விடியா ஆட்சி முடியும் நேரம் நெருங்கிவிட்டது நெருங்கிவிட்டது. முடிவு கட்டுவோம் முடிவு கட்டுவோம், குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம். அம்மா ஆட்சி வர வேண்டும், எல்லா நன்மையும் பெற வேண்டும். தமிழகம் மீண்டும் தலைநிமிர மக்கள் ஆதரவு தர வேண்டும். தமிழகம் காக்கும் தலைவர் யாரு? என்றும் எங்கள் எடப்பாடியாரு. உழைப்போம் உழைப்போம், கழகத்தின் நல்லாட்சி மலர உழைப்போம் உழைப்போம். மலர வேண்டும் மலர வேண்டும், மக்கள் நலனறிந்து ஆட்சி நடத்த, பெண் குலத்தை பாதுகாக்க, சட்டம் ஒழுங்கை பாதுகாத்திட எடப்பாடியார் ஆட்சி மலர வேண்டும். எங்கள் தங்கம் எடப்பாடியாரின் நல்லாட்சி மலர வேண்டும். மக்கள் தங்கம் எடப்பாடியாரின் நல்லாட்சி மலர வேண்டும்.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே. நமது புரட்சி தமிழர் எடப்பாடியாரின் எழுச்சி பயணம் வெல்க வெல்க வெல்கவே. எழுச்சி பயணம் வெல்க வெல்க வெல்கவே. வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ், வளர்க புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் பெரும் புகழ், ஓங்குக புரட்சி தலைவி அம்மாவின் நெடும் புகழ். நன்றி, வணக்கம்.
இங்கே.